இந்த மகா சத்ரு சம்ஹார யாகத்திற்கு அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு அடியோடு சத்ருகுணம் நம்மளை விட்டு வெளியே போய் இறைவனுடைய பரிபூரண கடாட்சகம் கிடைத்து நாம் அனைவரும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். சார் பணம் வரணும், கோர்ட்டு கேஸ் ஜெயிக்கணும், வம்பு வழக்கு இருக்கு அப்படின்றவங்க சிகப்பு கலர் துணியில சிகப்பு கலர் ஜாக்கெட் பிட்டை வாங்கி வச்சு அது மேல இந்த மிளகாய் தூளை வைத்து வழிபட்டு வர வேண்டும். சார் ஞானம் வேணும், முக்தி வேணும், நல்ல குரு வேணும், எனக்கு ஜோதிடத்துல நல்ல ஞானம் வேலை செய்யணும், இந்த பிறப்பே வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளை கலர் ஜாக்கெட் பீட்டை வாங்கி வச்சு அதனால இந்த மிளகாய் தூளை வைத்து வழிபட்டு வாருங்கள். சார் நான் மிளகாய் தூள் எடுத்துன்னு வந்தேன் சார், சரி, ஆனால் நான் நினச்சது நடக்கலை சார். மிளகாய்த்தூள் எடுத்துன்னு வரேன் சொல்லிட்டு மிளகாய்த்தூள் அரைச்சி வீட்டில் வச்சுட்டு எல்லா உயிரினங்களும் துன்புறுத்தக்கூடாது. அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு உயிரை துன்புறுத்தக்கூடாது. வள்ளலாரை பற்றி நீங்கள் ஒரு வீடியோ நிச்சயமாக நான் பேசணும்னு ரொம்ப நேரம் நினச்சிட்டு இருக்கேன். அருட்பாவை பற்றி பேச வேண்டும் நினச்சி கொண்டிருக்கேன், நிச்சயமாக பேசுவேன். அதனால் இது பூரண திருப்தி அடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த மிளகாய்த்தூளை அரைச்சி வச்சதை அன்னையிலேருந்து நான்வெஜ் சாப்பிட்றதை விட்டுருங்க. அனைவருக்கும் வணக்கம். sitharyugam நேயர்களே, நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வருடந்தோறும் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற நடக்க போகின்ற மகா சத்ரு சம்ஹார யாகம் மற்றும் மிளகாய்த்தூள் அபிஷேகம் வருகின்ற ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி 28/4/2024 திங்கட்கிழமை அன்று சென்னையில் பெரும்பாக்கத்தில் உள்ள இந்திரா நகரில் உள்ள வெற்றிவேல் முருகன் ஆலயத்தில் மிக சிறப்பான முறையில இந்த சத்ரு சம்ஹார மகா வேள்வி நடைபெற போகிறது. ஏன் சத்ரு சம்ஹார மகா வேள்வி செய்கிறோம், எதற்காக பண்றோம்னா, ஒரு மனிதனுடைய வெற்றி தோல்விக்கு யார் காரணம்? ஒரு மனிதனுடைய தோல்விக்கு அவன் மனநிலை தான் காரணம்.
அவன் மனதினுள்ளே இருக்கக்கூடிய சத்ரு குணம் ஒரு மனிதனை, அத இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா ஈகோன்னு கூட சொல்லலாம். ஒரு சின்ன விஷயமா இருக்கும், அதுக்கு ஈகோ பார்த்து ரெண்டு பேர் பிரிஞ்சு போயிடுவான். ஒரு சின்ன ஒரு பிசினஸா இருக்கும், ஒரு ரூபாய் குறைக்கிறதுல ஈகோ பார்த்துட்டு அந்த இடத்தை விற்காதே விட்டுருவான் கடைசி வரைக்கும். பார்த்துருப்பீங்க. இந்த சத்ரு என்ற குணத்தை நீங்கள் அடியோடு ஒழித்து விட்டால், இறைவனுடைய படைப்பிலே மூன்று விதமான குணங்கள் நம்மளுக்கு வேலை செய்து சொல்றான. ராட்சச குணம், தாமச குணம், சாத்விக குணம்ன்றான். இந்த ராட்சசம் தாமசமாக மாறும், தாமசம் ராட்சசமாக மாறும். ஆனால் என்றுமே இரண்டு குணங்களும் சாத்விகத்தை விட ஒப்பிட மாட்டாங்க. அப்போ இந்த கலியுகத்திலே வாழ வேண்டும் என்றால் சில இடத்தில் சாத்வீகமாக, சில இடத்தில் தாமசமாக, சில இடத்தில் ராட்சசமாக வாழ வேண்டும். மூன்று கலவைகளும் சேர்ந்த கலவையில் வாழ்பவன் கலியுகத்திலே சில காரியங்களில் வெற்றி பெறுவான். இருந்தாலும் இறை வழிபாட்டில் முக்கியமாக சொல்லக்கூடியது சாத்வீகமே. அந்த சத்ரு குணத்தை அடியோடு அழித்து இறைநிலையோடு நீங்கள் ஒன்றாக ஒன்று சேர வேண்டும். ஜோதிடமாகட்டும், எண்கணிதமாகட்டும், வாஸ்துவாகட்டும், எதுவாக இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி நம்மளுக்கு மேல ஒரு சக்தி வேலை செய்கிறது என்றால் அதுதான் அந்த இறை சக்தி. அதுதான் அந்த நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாய தத்துவம் என்ன சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தை கடவுள் என்று நாம் குறிப்பிடுகிறோம். இறைவனால மாற்ற முடியாத ஒரு விஷயத்த நிச்சயமா யாராலையும் மாற்ற முடியாது. நீங்க ஒரு ஜோதிடரால வாஸ்து போய் பார்த்தேன், ஒரு ஜோதிடரை போய் பார்த்தேன் வாழ்க்கை மாறிடுச்சுன்னு சொன்னா கூட அந்த ஜோதிடரை போய் பார்க்கறதுக்கு காரணம் நீங்கள் செய்த செயலுக்குண்டான அடிப்படையிலே இறைவன் கொடுக்கப்பட்ட ஒரு நபராக தான் நீங்கள் கருதணும். அதனால் இந்த மகா சத்ரு சம்ஹார யாகத்திற்கு அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு அடியோடு சத்ருகுணம் நம்மளை விட்டு வெளியே போய் இறைவனுடைய பரிபூரண கடாட்சகம் கிடைத்து நாம் அனைவரும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். அதாவது எல்லா மாவட்டம், எல்லா ஊரு, போன வருஷம் கனடா, இலங்கையில இருந்தெல்லாம் இந்த திருவிழாவுக்கு வந்து கலந்துக்கிட்டாங்க. நிறைய ஊர்ல இருந்து வருவீங்க. நிச்சயமா அனைவரும் இந்த முருகப்பெருமானின் வெற்றிவேல் முருகன் பேரே பாருங்க, வெற்றிவேல் முருகன், வெற்றியை தரக்கூடிய முருகன், அந்த முருகப்பெருமானின் பரிபூரண அனுகிரகம் அனைவருக்கும் சென்றடையும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. 28/4/2025 திங்கட்கிழமை சென்னை சோழிங்கநல்லூர் அருகில் உள்ள பெரும்பாக்கம் என்ற பகுதியில் இந்திரா நகர் என்ற இடத்துல மதியம் 2 மணி அளவில் மகா சங்கல்பம் ஆரம்பித்து மகா சத்ரு சம்ஹார யாகத்திற்கு உண்டான வேள்வி தொடங்கப்படும். 6 மணிக்கு பூர்ணாகுதி நடக்கும். 6 மணிக்கு மேல் மிளகாய்த்தூள் அபிஷேகம் நடக்கும். 8 மணிக்கு மேல் அலகு குத்துதல், காவடி ஆட்டம்லாம் நடக்கும். 9 மணிக்கு மேல நம்ம விநாயகர் கோவில்ல இருந்து முருகன் கோவிலுக்கு ஆகாய மாலை இடும் நிகழ்ச்சி. அங்கிருந்து அப்படியே தேர் வரும், அப்படியே மாட்டு வண்டியில சுவாமி வருவார், பின்னாடி தொங்கிட்டு வருவாங்க. முருகப்பெருமானுக்கு ஆகாய மாலையிட்டு மிகப்பெரிய இந்த திருவிழா மகாபிரசாதம் கொடுத்து முடிக்கப்படும். அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு இறைவனுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும். அனைவருமே உங்க வீட்டுல சுபகாரியம் தடைப்படுதா, நீங்க அனைவருமே செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த டப்பா அளவை பார்த்துக்குங்க. தயவு செய்து ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றேன் கேளுங்க. நம்மளுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, அதனால கிலோ கணக்குல எத்தனை வந்து மிளகாய் தூளை கொடுத்தா பிரச்சனை குறைஞ்சிரும்னு நினைக்க கூடாது. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் ஆத்மார்த்தமாக இருக்கணும், அதை இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அனைவருடைய மிளகாய்த்தூளும் அபிஷேகம் நடக்க வேண்டும். நீங்களே இப்ப 100 கிலோ எத்தனை கொட்டிட்டீங்கன்னா இன்னொருத்தர் ஊர்ல இருந்து வருவார் பல கனவுகளோட, இப்ப அவருடைய மிளகாய்த்தூள் இறைவன் கிட்ட போய் சேரணும். அதனால அனைவருமே இந்த அளவை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த அளவு டப்பால நீங்க மிளகாய்த்தூளை அரைத்து வீட்டுல வந்து 7 நாளுக்கு முன்னாடி இல்லை 6 நாளுக்கு முன்னாடி வச்சிடணும். இது அளவு ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, கடை மிளகாய் தூள் கண்டிப்பா வாங்கிட்டு தயவு செஞ்சு வாங்கிட்டு வராதீங்க. Not allowed, வாங்குற இடத்துல வாங்க மாட்டாங்க. இந்த மிளகாய்த்தூள் டப்பா சைஸ் பார்த்துங்க, இது எத்தனை கிராம், ஒரு 50 கிராம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மிளகாய்த்தூளை வாங்கி அரைத்து இந்த மாதிரி டப்பால வைத்து சுபகாரியம் நடக்க வேண்டும் என்றால் மஞ்சள் கலர்ல ஜாக்கெட் பிட்டை கீழே வச்சு அது மேலே வச்சிருங்க. மேலே டப்பா வச்சு காலை மதியம் மாலை, இல்லைன்னா காலை மாலையில தீப தூப ஆராதனை காட்டி வழிபட்டுட்டு வாங்க. நான்வெஜ் நிப்பாட்டிடணும். சார் பணம் வரணும், கோர்ட்டு கேஸ் ஜெயிக்கணும், வம்பு வழக்கு இருக்கு அப்படின்றவங்க சிகப்பு கலர் துணியில சிகப்பு கலர் ஜாக்கெட் பிட்டை வாங்கி வச்சு அது மேலே இந்த மிளகாய்த்தூளை வைத்து வழிபட்டு வர வேண்டும். சார் ஞானம் வேணும், முக்தி வேணும், நல்ல குரு வேணும், எனக்கு ஜோதிடத்துல நல்ல ஞானம் வேலை செய்யணும், இந்த பிறப்பே வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளை கலர் ஜாக்கெட் பிட்டை வாங்கி வச்சு அதனால இந்த மிளகாய்த்தூளை வைத்து வழிபட்டு வாருங்கள். பெரிய மாற்றங்களை சந்திப்பீங்க. இந்த மிளகாய்த்தூளை கொடுப்பவங்க கொஞ்சம் முன்னாடியே வந்துருங்க. நைட் 7 மணி 8 மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா நாட்டோலோடு வாங்க மாட்டாங்க. ஏன்னா ஃபங்க்ஷனே மிளகாய்த்தூள் அபிஷேகமே ஸ்டார்ட் ஆகிடும். மிளகாய்த்தூள் கொடுப்பவர்கள் அனைவருமே மதியம் 2 மணிக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. இதை வந்து எடுத்துட்டு வர அன்னைக்கு இந்த மிளகாய்த்தூளை வந்து இந்த பாருங்க, நல்லா பாருங்க, இந்த டப்பாவை போட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மிளகாய்த்தூளை போட்டு மேலே அந்த வச்சிருக்க ஜாக்கெட் பிட்டை போட்டு வாய் கட்டி எடுத்துட்டு வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அந்த ஜாக்கெட் பிட்டை நீங்களே வாங்கி ரிட்டர்ன் வச்சுக்கிங்க. அது என்ன பண்ணணும் அப்படின்றத நான் நிச்சயமாக திருவிழாக்கு முன்னாடி ஒரு 5 நாள் 4 நாளைக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு வீடியோ போடுவோம். அதெல்லாம் நான் உங்களுக்கு தெளிவாக விளக்குகிறேன். அந்த ஜாக்கெட் பிட்டை நீங்கள் என்ன பண்ணணும், வாய் கட்டுற ஜாக்கெட் பிட்டை எடுத்துக்கிட்டு மிளகாத்தூளை கொட்டிட்டு டப்பா வாங்கிக்கணும், ஜாக்கெட் பிட்டை வாங்கிக்கணும். அதில் தான் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா என்ன பண்ணணுன்றதை நான் தெளிவாக உங்களுக்கு திருவிழாக்கு முன்னாடி சொல்லிடுறேன். அனைவரும் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக நான் போய் பத்திரிகை வைக்க முடியாது. அன்னைக்கு நடக்கக்கூடிய திருவிழா 5 மணி நேரம். ஆனால் அதற்காக எங்கள் குழு சேர்ந்து ஒரு மாசமாக ஒர்க் பண்ணுவோம். நேரமின்மை காரணமாக சில வீடியோக்களை நம்மளால் பதிவு பண்ண முடியாது ஜோதிடம் வாஸ்து ரீதியாக. அதனால் இந்த திருவிழா முடிகிற வரைக்கும் எங்களுக்கு ஃபுல்லாகவே அதில் தான் ஒர்க்கு. அதனால் அனைவருக்குமே எங்களால் வந்து பத்திரிக்கை விற்க முடியாத சுச்சுவேஷன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர் நாட்டிலேருந்து இந்த வீடியோ பார்ப்பீங்க. அனைவரும் சார்பாக நாங்கள் இந்த பத்திரிகையை sitharyugam நேயர்களுக்கு நான் இந்த பத்திரிகையை பாருங்கள். முதல்ல இதான் நம்ம கோவில் திருவிழா பத்திரிக்கை.
இந்த கோவில் திருவிழா பத்திரிகையை அனைவரும் சார்பாகவும் நான் இந்த சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோ மூலிமா நான் அனைவருக்கும் இந்த பத்திரிகையும் படிச்சிடுறேன். sitharyugam நேயர்களுக்கு அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவியானை சமேத வெற்றிவேல் முருகன் ஆலயம், இந்திரா நகர், பெரும்பாக்கம் ஊராட்சி, சென்னை 600131. ஏது பிழை செய்தாலும் ஏழே நினைக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நானேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. சித்திரை திருக்கார்த்திகை முன்னிட்டு சத்ரு சம்ஹார யாகம். பேரன்பு உடையர் வணக்கம். ஸ்ரீ வள்ளி தேவியானை சமேத வெற்றிவேல் முருகனுக்கு நிகழும் மங்களகரமான சித்திரை திருக்கார்த்திகையை முன்னிட்டு நிகழும் விசுவாச வருடம் சித்திரை மாதம் 15ஆம் தேதி 28/4/2025 திங்கட்கிழமை பிரதம திதியும் பரணி நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 5 மணி அளவில் கீழ்கண்டவாறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. அன்னைக்கு காலையில் 5 மணிலேருந்து நிகழ்ச்சி ஸ்டார்ட்டு. கணபதி ஹோமத்தோட நிகழ்ச்சி நிரல் படிக்கிறேன். காலை 5 மணிக்கு கணபதி ஹோமம், மதியம் 2 மணிக்கு சத்ரு சம்ஹார யாகம் சங்கல்பம் ஆரம்பம். 3 மணிக்கு யாகம் ஆரம்பிச்சு 6 மணிக்கு பூர்ணாகதி ஆயிடும். சங்கல்பம் வந்து 2 மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடும். மாலை 6 மணி அளவில் மிளகாய்த்தூள் அபிஷேகம், இரவு 9 மணிக்கு அழகு தரித்தல், காவடி ஆட்டம், சாமி திருவீதி உலா, இரவு 10 மணிக்கு ஆகாய மாலையிடுதல். அனைத்து பக்தர்களும் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு ஸ்ரீ வள்ளிதேவி சமேத முருகப்பெருமானின் அருளை பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பு: பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேற மிளகாய்த்தூள் கொண்டு வந்து அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருமண தடை, கந்திருஷ்டி, தொழில் முடக்கம், செய்வினை பிரச்சனை, குழந்தை பாக்கியம், கல்வி தடை, சொத்து பிரச்சனை, பதவி உயர்வு, ஆரோக்கிய குறைபாடு உள்ளவர்களுக்கு இரவு 11 மணி அளவில் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட சிறப்பு பிரசாதம் அளிக்கப்படும். பக்த கோடியில் காத்திருந்து பிரசாதத்தை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுதான் இந்த திருவிழா பத்திரிகை. நம்ம அலுவலகத்தை தொடர்பு பண்ணினா லொக்கேஷன் அனுப்பிச்சிருவாங்க. அலுவலக நம்பர் நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் ஒரு வாட்டி சொல்லிக்கிறேன். 8148836708 லொக்கேஷன் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், சார் எங்கள் வீட்டில் 4 பிரச்சனை இருக்குது சார், 4 பேரும் 4 எத்தனை வரலாமாலாம் கேட்காது. அம்மா ஒன்று, அப்பா ஒன்று, மாமா ஒன்று, எப்படிலாம் கிடையாது. வீட்டுனா ஒன்று தான். ஒரு வீட்டுக்கு ஒரு தலைவன், ஒரு நாட்டுக்கு ஒரு தலைவன் தான். பிரதானம் என்றைக்குமே ஒன்று தான். ஒரே குறிக்கோளாக இருங்க, அது ஜெயிக்கும். சார் எனக்கு பணமும் வரணும், கல்யாணமும் நடக்கணும், கேஸ்லையும் ஜெயிக்கணும் சார், 3 டப்பா எடுத்துன்னு வந்துடுறேன் சார். சில பேர்லாம் சைலண்டாக பையன்கிட்ட ஒன்று, பொண்ணுக்கிட்ட ஒன்று. இறைவன் கிட்ட ஒரே குறிக்கோளாக இருங்க. 3 பேருமே, அம்மா இருக்கட்டும், அப்பா இருக்கட்டும், பிள்ளையா இருக்கட்டும், ஒரே குறிக்கோளாக இருங்க. ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நம்ம ஆஃபீஸை தொடர்பு கொள்ளுங்கள். திருவிழா டைமு நாங்கள் கொஞ்சம் நிறைய ட்ராவலில் இருப்போம். அதனால் நீங்கள் ஒரு விஷயத்தை சார் இந்த வீடியோ வரல, ஜோதிடத்தில் வாஸ்துல அந்த வீடியோ வரலன்னு இந்த திருவிழா வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் இதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோலாம் போஸ்ட் பண்ணுவாங்க, அதை பாருங்கள். திருவிழா பிறகு மறுபடியும் பேசுவோம்.
ஜோதிடம் வாஸ்து சார்ந்து பேசுவோம். அனைவரும் வருக, இறையருள் பெறுக. போன வருஷம் எவ்வளோ கூட்டங்கள், எவ்வளோ மக்கள் வந்தாங்க. நிறைய பேருடைய லைஃப்ல நிறைய மாற்றம் அடைஞ்சதுன்னு என்கிட்ட நிறைய பேர் பேசியிருக்காங்க. வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வந்தாங்க. என்னை தொடர்பு கொண்டு என் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்ததுன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். மக்களுக்காக செய்யக்கூடிய இது ஒரு பொது நிகழ்ச்சி, உங்கள் நிகழ்ச்சி. அனைவரும் வந்துருங்க. முக்கியமாக இன்னொரு விஷயம், எங்களுடைய திருவிழாக்கு ஒர்க் பண்றதுக்கு வாலண்டியர் சர்வீஸ் செய்யறதுக்கு ஒரு 100 பேர் தேவைப்படுறாங்க. விருப்பப்படுறவங்க இம்மிடியட்டா நம்மளுடைய ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி என்ன டீட்டெயில்ஸை கேட்டு வாங்கிக்கோங்க. எங்களுக்கு வந்து பெரிய திருவிழான்றதுனால எங்களுக்கு வந்து நிறைய வாலண்டியர் சர்வீஸ் செய்யறதுக்கு ஆர்வமாக இருப்பவர்கள், இறைப்பணி செய்ய ஆர்வமாக இருப்பவர்கள் இம்மிடியட்டாக உங்களுடைய டீட்டெயிலை சொல்லி புக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தனியாக நாங்கள் எங்கள் டீம் வந்து நீங்கள் எங்கே வரணும், எத்தனை மணிக்கு வரணும், என்னென்ன பண்ணணுன்றதை எங்கள் டீம் உங்களை வந்து கோஆர்டினேட் பண்ணுவாங்க. விருப்பப்படுறவங்க மட்டும் லேட் பண்ணாமல் செஞ்சிருங்க. அதே மாதிரி வாலண்டியர் சர்வீஸுக்கு பேர் கொடுக்குறவங்க கொடுத்துட்டு வருவனா வரமாட்டேன்னா டவுட்டாக இருக்கிறவங்க தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. ஏன்னா உங்களை வச்சு தான் நாங்கள் ஒரு பிளானே பண்ண போகிறோம். சரிங்களா? உங்களை வச்சு தான் நாங்கள் ஒரு பிளானே பண்ண போகிறோம். டவுட்டாக இருக்கவங்க கொடுக்காதீங்க. கன்ஃபார்ம் வந்துடுவோம் சார், எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் நான் வந்துடுவேன் கரெக்டாக அப்படின்றவங்கள்ட்ட பேரை கொடுத்து புக் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பண்ணணுன்றதை நம்ம டீம் வந்து உங்களுக்கு ஆர்கனைசேஷன் பண்ணுவாங்க. வருடம்தோறும் மகா சத்ரு சம்ஹாரயாகம் மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. உங்களுடைய இந்த வருடமும் அது மிகப்பெரிய ஒரு ஹிமாலய வெற்றியை தொடும். இறைவனுடைய அனுகிரகத்தால் அது மாபெரும் மாற்றத்தை பல பேர் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் என்று சொல்லி ஒரே விஷயத்தை மட்டும் நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது இறை அவனின்றி அணுவும் அசையாது. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயம். ஒருத்தர் ஒரு எறும்பை போய் நெசிக்கிறார். நல்லா போயிட்டு இருந்த எறும்பை போய் என்ன பண்ணிடுறார், நெசிக்கிறார். சும்மா போகுது, அது மாட்டம் ஒரு ஓரமா போகுது. பெரிய எறும்பு, கெட்ட எறும்பு, நல்லா ஒயிட்டா இருக்கும் அது பார்த்தா. அந்த எறும்பு என்ன பண்ணுதுன்னா, பல வருடங்கள் கழித்து இவர் ஒரு கோயிலுக்கு போறாரு. இவர் சாமி கும்பிடுறாரு. இவர் ஒரு மாலையை வாங்கிட்டு போறாரு. அந்த மாலை என்ன பண்றாங்கன்னா, அந்த முச்சியை அவுத்துட்டு, அந்த மாலையில இருக்க முச்சியை அவுத்துட்டு சாமி மேல போட்டு கட்டலாம்னு பாக்குறாங்க, கட்ட முடியல. அதனால அப்படியே தூக்கி போட்டாங்க. மாலையை ஓப்பன் பண்ணி அப்படியே அம்பாள் மேல தூக்கி போட்டாங்க. கரெக்டா ஒரு கட்டை எறும்பு. இதெல்லாம் பாருங்க, இதுதான் இறைவன். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நம்ம ரொம்ப அறிவாளி நம்ம நினைச்சுன்னு இருக்கோம். நம்மளை விட பல மடங்கு அறிவாளி இந்த பிரபஞ்சம். ஒரு கட்டை எறும்பு என்ன பண்ணுதுன்னா, அந்த மாலை மேல ஏறி, ஏன்னா மாலை கட்டலை, அப்படியே சாமி மேல போட்டதுனால அந்த மாலை மேல ஏறி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு லைட்டா ஷேக்கை கொடுத்து அப்படியே அந்த மாலையை லைட்டா ஒரு நூல் அளவு, ஒரு எம்எம் அளவு அசைச்சு அப்படியே கீழே உழ வச்சுச்சு. நல்லா கேட்டுக்கங்க. இவர் சாமி கும்பிடுறாரு. யாரு? பல வருடம்க்கு முன்னால் ஒரு எறும்பை நெசுக்குனார்ல, சும்மா போன எறும்பை கூட்டு நிசுக்குனார்ல, அவர் சாமி கும்பிட்டுட்டே இருக்காரு. நல்லபடியா எனக்கு இந்த ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு, பெரிய ப்ராஜெக்ட் தொடங்க போறேன், லோன் வாங்க போறேன். டக்குன்னு என்ன பண்றது, அந்த மாலை விடுது. அந்த எறும்பு தான் விழ வச்சதுன்னு அவருக்கு தெரியாது. அடடா இறைவன் அனுகிரகம் பண்ணிட்டான் எனக்கு அப்படின்னு போறாரு, ஷார்ட் பண்றாரு. மிகப்பெரிய கடன் ஆகிட்டார், மிகப்பெரிய மீளா துயரில் போய் மாட்டிக்கினார். இதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னா, நீங்கள் எந்த வழிபாடு செய்தாலும் எந்த இறைவனை போய் நீங்கள் சரணாகதி அடைந்தாலுமே நாம் செய்த செயலுக்குண்டான தண்டனையை நாம் பெற்றே தீர வேண்டும். அதே எறும்பு எங்க வச்சது பாருங்க, கரெக்டா இவரை ப்ராஜெக்ட்ல உள்ள நுழையலாம், நீ லோன் வாங்கலாம், கடன் வாங்கலான்னு இறைவனை சொன்ன மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி எறும்பு எதனா பண்ணிச்சு. அதே எறும்பு மாலை மேலே ஏறி மாலையை அசைச்சு விட்டு கீழே உழ வச்சுச்சு. சார், ஒரு எறும்பு ஏறி மாலை உழுமா? உழும். பெரிய கட்ட எறும்பு மாலையை கட்டாத எறும்பா இருந்தது, மாலையை கட்டாம அப்படியே தூக்கி போட்டோம்னா அது போய் லைட்டா ஷேக் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மாலை எப்பவுமே வந்து பர்ஃபெக்டா போட்டு அப்படியே சும்மா போட்டிருப்பாங்க, நிறைய மாலை போட்டிருப்பாங்க, அது மேலே இதையும் ஒரு மாலையை போட்டிருப்பாங்க. அப்போ நாம் எந்த ஒரு செயலிலுமே யாரையுமே துன்புறுத்தாத வகையில் வாழ வேண்டும். கொசுவை கூட அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் கொசு வந்து கடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய மனதை பக்குவப்படுத்தி அடுத்த நிலைக்கு வாழ. ஏன் இதை சொல்றேன்னா, இந்த நான்வெஜ் சாப்பிட்றத விட்டுருங்க தயவு செஞ்சு. திருவிழாவுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி, சார் நான் மிளகாய் தூள் எடுத்துன்னு வந்தேன் சார், சரி, ஆனால் நான் நினைச்சது நடக்கலை சார், நீ மிளகாத்தூள் எடுத்துன்னு வரேன்னு சொல்லிட்டு மிளகாத்தூள் அரைச்சி வீட்டில் வச்சுட்டு எல்லா உயிரினங்களும் துன்புறுத்தக்கூடாது. அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு உயிரை துன்புறுத்தக்கூடாது. வள்ளலாரை பத்தி நீங்க ஒரு வீடியோ நிச்சயமா நான் பேசணும்னு ரொம்ப நேரம் நினைச்சிட்டு இருக்கேன். அருட்பாவை பத்தி பேச வேண்டும் நினைச்சு கொண்டிருக்கேன், நிச்சயமா பேசுவேன். அதனால இது பூரண திருப்தி அடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த மிளகாய்த்தூளை அரைச்சி வச்சதை அன்னையிலேருந்து நான்வெஜ் சாப்பிட்றத விட்டுருங்க. நீங்க எத்தனை நாள் வீட்டில் வச்சிருக்கீங்களோ அத்தனை நாள் திருவிழா முடிந்த பிறகும், சில பேர் 5 நாள் வச்சிருக்கீங்கன்னு வைங்களேன் மிளகாத்தூளை, திருவிழா முடிந்து மீண்டும் பின்னாடி 5 நாளும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. ஒரு உயிரை வதம் செய்வது தப்பு, அது மாபெரும் குற்றம். அதனால அது பண்ணாம பியூர் வெஜிடேரியனா ஒரு 10 நாள், திருவிழாக்கு முன்னாடி 5 நாளோ 7 நாளோ, இல்லை திருவிழாக்கு பின்னாடி 5 நாள் 10 நாளோ எத்தனை நாளோ நீங்க இருந்து இந்த மிளகாய் தூள் அபிஷேகத்தில் கலந்து கொண்டு இறைவனின் அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற்று, இந்த உலகத்துல இறைவன் இருக்கானான்னு கேட்கறவங்க முன்னாடி ஆமா இறைவன் இந்த திருவிழாவை போய் கலந்துக்கிட்டேன், என் லைஃப் எப்படி மாறுச்சுன்னு நீங்க சொல்லணும். அதுதான் இறைவனுடைய வெற்றியை குறிக்கும். நம்ம சொல்ற அந்த ஸ்டேட்மெண்ட்ல தான் இருக்கு. அதனால அனைவரும் வந்து அவசியம் கலந்து கொண்டு பெரிய மாற்றத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சத்ரு சம்ஹார யாகத்தில் இறைவனுடைய அழைப்பு அனைவரும் வருக, இறையருள் பெறுக. அஞ்சு முகம் தோன்றின் அறுமுகம் தோன்றும், வெஞ்சவரில் வஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் இருகால் நினைந்து ஒருகால் தோன்றும் முருகா முருகா என்று ஓதுர் கண்முன்னே அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நோட்டீஸை வந்து sitharyugam சார்பாக அனைவருக்கும் நான் காண்பிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் தனியாக வந்து வைக்க முடியாது. என்னுடைய ஃபேஸ்புக் ஃபாலோவருக்கும் நான் அந்த நோட்டீஸை வந்து அதிலே நான் போஸ்ட் பண்ணுறேன். அனைவரும் வருக, இறையருள் பெறுக. நன்றி, வணக்கம்.